கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 32 வசனம் 17. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை தீரணும், கருப்பத்தின் கனி எனக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு வேலை எனக்கு கிடைக்கணும், குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் மாறணும், தொழில் முன்னேற்றம் அடையணும், இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று பல கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. செங்கடலை ரெண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திய தேவன், இந்த உலகத்தில் அவர் உலாவின நாட்களில் எத்தனையோ அற்புதங்களை செய்த தேவன், எத்தனையோ சாட்சிகளை இன்று வரைக்கும் இனிமேலும் கேட்க பண்ணும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். அவராலே செய்யக்கூடாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. நீங்கள் விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுங்க. அப்படி நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆமீன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.